ஓம் நம சிவாய.
ஸ்ரீ வணக்கம் அனைவருக்கும். இந்த பதிவு எதுக்காகனா, 4 to 4:30 நம்ம காலையில் நன்றி தியானம் மெடிடேஷன் பண்ணுவாங்க. ஸோ என்னோடய அனுபவம் இதில் என்னென்னா, ஸ்டார்டிங்கில் என்னால் எந்திரிக்க முடியாத அப்படின்னு தான் நானும் தான் இருந்தேன். ஸோ ஒரு சிலர் நிறைய பேர் கைட் பண்ணாங்க. ஸோ காலையில் எந்திரிங்க, கண்டிப்பாக அது ஒரு விதமான ஃபீல் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு. ஸோ ஒருத்தர் கொடுக்கறதுக்கு நம்ம தயாராக இருக்கும்போது நம்ம ஏன் இன்னும் வாங்குறதுக்கு இன்னும் தயங்குறோம்? அதுதான் என்னோடய மனசில் உதித்துட்டே இருந்தது. ஸோ நம்மளும் எந்திரிப்போம் அப்படின்னு சொல்லி தான் நானும் அலாரம் வச்சு எந்திரிச்சேன். ஸோ அந்த நாள் அதுலேருந்து இப்போ வரைக்கும், இப்போ நான் பேசிகிட்டு இருக்க வரைக்கும், நான் இப்போ வரைக்கும் நான் கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கேன். அது நான் பெருமையாக சொல்ல. ஸோ அந்த ஃபீல் உங்களுக்கு கிடைச்சதுன்னா அன்றைக்கி நாள் முழுவதும் ப்ளஸ்ஸிங்காக இருப்பீங்க, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. நீங்கள் சுற்றி இருக்க உங்களை வைப்ரேஷன் ஃபுல்லாகவே எனர்ஜெட்டிக்காக வைப்ரேஷன் தான் இருக்கும். உங்களை யாராவது பேச வந்தாலோ, உங்கள் ஒரு பிரச்சனைக்காக போகிறீங்களோ, அங்கே ஒரு வேறு ஏதாவது நடக்குதுன்னா உங்களுக்கு சாதகமாகவே அது நடக்கும். என்னோடய அனுபவத்தில் தான் அது சொல்கிறேன். ஸோ ஒவ்வொருத்தரும் தயவு செஞ்சு நன்றி தியானத்தில் கலந்துக்கோங்க. அது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஃபீல் தரும். அது ஒவ்வொரு நாளும் நீங்கள் உணரலாம். ஸோ நான் கடந்த 2 வாரமாக இது நான் கலந்துட்டு தான் இருக்கேன். யாரெல்லாம் முடியலையோ தயவு செஞ்சு அந்த ஒரு 1/2 an hour உங்களுக்காக அதை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஸோ எப்பெல்லாம் தியானம் பண்ணுறதுக்கு நேரம் இல்லையோ அப்பெல்லாம் தியானம் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் நம்மளுக்கு உண்டான டைமை நம்ம தான் உருவாக்கிக்கணும். அது யாராலும் உருவாக்கப்படாது. உங்களுக்கு உண்டான நேரத்தை நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும். அனைவரும் இப்போ மேலும் மேலும் நிறைய பேர் கலந்துட்டு தான் இருக்காங்க. இன்னும் நிறையா சிரதையாக நிறையா பேர் வரணும்னு என்னோடய ஆசை. ஸோ நன்றி. இதுக்காக தான் என்னோடய பதிவு.
என்ன புண்ணியம் செய்தேனோ.